Hi hello friends, welcome to Veni entertainment channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மன்னார்குடியில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து ரோடு போட்டாங்க. இங்கே பாருங்கள், நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து புதுசாக உள்ள நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து என்ன செஞ்சாங்க, ரோடு போட்டாங்க. இப்போ வந்து இதான் வழி போகலாம், ஓகேங்களா? இதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வீரா இருக்குது, வீரா சில்க்ஸ் இருக்குது, ஓகேவா? இந்த பக்கம் வந்து அந்தண்ட வந்து கடத்தருவுக்கு போகிற வழி, ஓகேங்களா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எம்டி ஸ்வீட் லேண்டில் தான் இருக்கோம், ஓகேங்களா? எஸ்எம்டி ஸ்வீட் லேண்டில் தான் இருக்கோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எம்டி அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழியிலே என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது எஸ்எம்டி ஸ்வீட் லேண்டு. அதாவது வந்து இது ரொம்ப நாளாகவே இருக்குது. எஸ்எம்டி தெரியாதவங்க யாருமே கிடையாது, ஓகேங்களா? அதனால் வந்து சொல்லவே தேவையில்லை, இருந்தாலும் இன்ஷால்லா சொல்கிறேங்க. பாருங்க, ரெண்டு அண்ணனுங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. தீபாவளி ஆஃபர்லாம் உண்டு. இன்னும் நிறையா அண்ணனுங்க வந்து வருவாங்க இன்ஷால்லா. கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய அண்ணனுங்க வந்து ஒர்க்குக்கெலாம் வருவாங்க, ஓகேவா? ஹாய் சொல்லுங்கண்ணே, வாய் திறந்து சொல்லுங்க.
ஹாய்.
ஓகே, ஓகேவா? ரெண்டு அண்ணனுங்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. இனிமேல் தான் வந்து நிறைய பேர் வருவாங்க வேலைக்கு, அப்படி தானே?
ஆமாம்.
ஓகேவா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது தீபாவளி வந்து வருது. கண்டிப்பாக இன்ஷால்லா எஸ்எம்டியில் வந்து ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி தான் இது. ஸ்வீட்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. Mixer item, sweet item, cake, biscuit எல்லாமே இருக்குது, ஓகேவா? இது மாதிரி மன்னார்குடி வீடியோ நிறைய பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம வந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து பகல் டயத்தில் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தது வந்து இரவு 8 மணி அளவில் தான் நம்ம எடுத்திருக்கோம், ஓகேங்களா? அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாதையெல்லாம் இருக்குது, அந்த வழியால் போகிறதுக்குள்ள பாதையெல்லாம் இருக்குது. மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் ஆக போகுது. எத்தனாம் தேதிண்ணே? 12ஆம் தேதி தானே?
ஞாயிற்றுக்கிழமை.
12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து மன்னார்குடி பஸ் ஸ்டாண்ட் வந்து நியூ பஸ் ஸ்டாண்ட் வந்து ஓப்பன் ஆக போகுது, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் கண்டிப்பாக வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எஸ்எம்டியில் வந்து கண்டிப்பாக வந்து கேக் அண்ட் பிஸ்கட்ஸ் எல்லாமே வந்து ஸ்வீட் எல்லாமே இருக்குது, வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, thank you, tata, bye, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.